Agilam Ariyalur YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உடல் உறுப்பு தானத்தை ஊக்குவிக்கும் விதமாக ஆகஸ்ட் 13ஆம் தேதி அன்று சர்வதேச உடல் உறுப்பு தானம் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. நாம் மீண்டும் வாழ உடல் உறுப்பு தானம் முன்பதிவு செய்வோம்.
அந்த மூளைச்சாவு அடைஞ்சவங்களை ஏன் நம்ம இவ்வளோ இதா பார்க்கறோம்னா, மூளையோட சாவு அந்த எவ்வளோ இறங்கியிருக்கு. இப்போ வந்து சின்ன அடியா மூளை இறந்துருச்சு, ஆனா அது வந்து ஸ்ப்ரெட் ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துச்சு அப்படின்னா அவங்களோட உறுப்புகளை நம்ம எவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம எடுக்கணும். அந்த மூளைச்சாவு அதுல உள்ள அந்த சாவு வந்து ஃபுல்லா உடம்பு ஃபுல்லா பரவ ஆரம்பிச்சிருச்சுன்னா அது அப்படியே உடல்ல உள்ள எல்லா ஆர்கனையும் வந்து பரவி அவங்க வந்து இறந்துருவாங்க. அந்த உறுப்பு வந்து நம்மளுக்கு யூஸ் இல்லாம போயிடும். ஸோ மூளைச்சாவை அடைஞ்சு ஒரு நாள்
கதையா இருந்தது. நான் அப்ப அது கதையா சொல்லிட்டு போயிடக்கூடாது, நான் வாழ்ந்து காட்டிட்டு போகணும். அப்ப என்ன செய்யணும்? அப்ப நான் முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுட்டு போனா எப்படி இருக்கும்? நாம ஒரு ரோல் மாடலா இருக்கணும்னு நினைச்சேன். அப்ப அதை மெடிக்கல் காலேஜ் வரும்போது நான் சிரமப்படக்கூடாதுங்கிறதுக்காக எங்க வீட்லயும் நாளைக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நானும் அந்த
மனிதர்களிடமிருந்து ஆரோக்கியமான திசுக்கள் மற்றும் உறுப்புகளை பிரித்தெடுத்து செயல்முறைப்படுத்துவதே உறுப்பு தானமாகும். உடலில் சில பாகங்களை மனிதன் உயிரோடு இருக்கும் பொழுது தானம் செய்ய முடியும். இறந்த பின்பும் ஒரு மனிதனின் உடலில் இருக்கும் உடல் உறுப்புகள் எடுத்து மற்றவர்களுக்கு பொருத்தி ஒருவர் உயிர் பிழைக்க வைக்க முடியும். நாம் வாழும்போது குருதி தானம், கண் விழித்திரை தானம் செய்தால் நாம் பார்த்த அழகையும் இனி பார்க்கப் போகும் அழகையும் மற்றொரு விழியால் கண்டு ரசித்து மீண்டும் வாழலாமே. இயற்கை நமக்கு கொடுத்த வரப்பிரசாதமான இந்த பூத உடலில் மூச்சு நின்ற பிறகு மீண்டும் மற்றவருக்கு உயிர் கொடுக்க இயற்கை வாய்ப்பளித்துள்ளது. அதை சரியாக நாம் பயன்படுத்திக் கொள்வோம். முழு உடல் தானம் என்பது அரசு மருத்துவக் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு முழு உடலையும் முதலாம் ஆண்டு படிக்கும் மருத்துவர்களுக்கு ஒரு மனித உடலை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வதும் அவர்களின் ஆராய்ச்சிக்கு முழு உடல் குறித்த பாடம் கற்பிக்க பயன்படுகிறது.
அரியலூர் மண்ணின் மைந்தன் மாண்புமிகு தமிழக போக்குவரத்து அமைச்சர் சாச்சி சிவசங்கர் அவர்கள் முழு உடல் தானம் விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்து சிறப்பித்தார். அரியலூர் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய வழக்கறிஞர் கு. சின்னப்பா அவர்கள் விழிப்புணர்வு பேரணியை மருத்துவக் கல்லூரி மற்றும் அரசு கலைக்கல்லூரி மாணவர்களை வாழ்த்தி மகிழ்ந்தார். அரியலூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தலைவர் டாக்டர் முத்துகிருஷ்ணன் அவர்கள் முன்னின்று வழிநடத்தினார். அரியலூர் நகர்மன்ற தலைவர் சாந்தி கலைவாணன் அவர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இரவாமல் வாழ்வதே வாழ்வாகும், எவ்வுயிரும் தம்முயிர் போல் என்பதை உணர்ந்து கொள்வது மூலம் சக மனிதர்களாகிய நாம் பிறருக்கு உதவுதல் போன்று சிறந்த செயல் வேறு எதுவுமில்லை. இந்த கூற்றுக்கு இணங்க ஒவ்வொருவரும் பிறருயிரை காக்க இயற்கை நமக்கு வாய்ப்பு அளித்துள்ளது. அரியலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ச. செல்வராஜ் அவர்கள் பேரணியில் கலந்து கொண்டு பல தொண்டு நிறுவனங்களையும் பொதுமக்களையும் பாராட்டி மகிழ்ந்தார். அழியப் போகும் உயிரை காத்து நாம் இறைவனாக விட்டாலும் மீண்டும் மனிதனாகலாமே. நம் மறைவுக்குப் பிறகு மறைவு இல்லை. அது நிச்சயமாக மற்றொரு உடலில் உறுப்பாகவோ தோற்றமிருந்தால் மறைவு இல்லை. ஒரு நபர் உடல் உறுப்பு தானம் செய்தால் அதிகபட்சம் 21 நபர்களுக்கு உறுப்புகளை தானம் செய்ய இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்பு நடைமுறையில் இன்றும் சாத்தியமாகி வருகிறது. ஆகையால் நாம் உடல் உறுப்புகளை தானமாக வழங்குபவர்களுக்கு அன்று அரசு அறிவித்து இன்றும் நடைமுறை செய்கின்றனர். உடல் உறுப்புகளை தானம் செய்தவர்களுக்கு அரசு மரியாதையுடன் இறுதி சடங்கு செய்யப்பட்டு வழி அனுப்புகின்றனர்.
ஆகையால் உடல் உறுப்பு தானம் முன்பதிவு செய்வது இனி வரும் தலைமுறையினருக்கு பயனடையும் என்பதற்கிணங்க செயலிழந்த உறுப்புகளுக்கு பதிலாக பிறரிடமிருந்து பெறப்பட்ட உறுப்புகளை மாற்றி அமைக்கும் அளவுக்கு மருத்துவம் வளர்ந்துவிட்டது. ஆகையால் உலக அளவில் உடல் உறுப்பு தானம் செய்பவர்கள் முன்பை விட அதிகமாக வருகின்றன. இரத்த செல்களால் ஆன இவ்வுடல் உயிர் உடலை விட்டு பிரிந்த பின் மீண்டும் மற்றொரு உடலுக்கு உயிர் கொடுக்க உடல் உறுப்பு தானம் முன்பதிவு செய்வோம்.
ஐயா செல்லப்பா அவர்கள், நம்முடைய அனைத்து தரப்பு கல்லூரி, மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், அரசு கலைக்கல்லூரி மாணவர்கள், தன்னார்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்ட அனைவரும் இந்த பேரணியில கலந்துகிட்டு இன்றைக்கு தேவையான காலகட்டத்துக்கு ஒரு சரியான விழிப்புணர்வை இந்த மாவட்டத்தில் இருந்த அமைச்சர்கள் மூலம் தொடங்கி வைத்திருக்கிறார்கள். இதில் வேண்டுகோள், அன்பு வேண்டுகோளை இந்த விழிப்புணர்வு பெற வேண்டும் என்று கூறிக்கொண்டு.
நாம கருத்து சொல்வதை விட நன்றி சொல்வதுதான் பொருத்தமாக இருக்கும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு அரியலூரிலே நமக்கெல்லாம் ஒரு மருத்துவக் கல்லூரி அரியலூரில் கிடைத்தது மிகுந்த மகிழ்ச்சி. அதை ஏற்பாடு செய்து கொடுத்த நமது எல்லா அரசுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இன்றைக்கு இந்த உடல்தான விழிப்புணர்வு பேரணியை சிறப்பாக அரியலூரிலே நடத்திய இந்த அரியலூர் அகிலம் சாரிட்டபிள் டிரஸ்டிற்கும் Agilam யோகக்கலை பயிலரங்கத்திற்கும் அரசு கலை புவியியல் துறை, அரசு மருத்துவக் கல்லூரி, அரசு கலைக்கல்லூரி மாணவர்களும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து மாணவர்கள் வெளியில இவ்வளவு தூரம் இன்னைக்கு நடந்து வந்திருக்காங்க. ஆனா ஒரே ஒரு இயற்கைக்கு நம்ம இயற்கைக்கு நன்றி சொல்றோம் அடிச்சுக்கிட்டு இருக்கு. மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கும் கலைக்கல்லூரி மாணவர்களுக்கும் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறோம், பாராட்டு தெரிவிக்கிறோம். மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் அரியலூரில்
நாம் அரண்மனையில் வாழ்ந்தாலும் முடிவு 6 அடிதான். ஆகையால் உடல் உறுப்பு தானம் முன்பதிவு செய்வோம்.
எனவே இதை அனைவரும் நம்ம செய்ய வேண்டும் என்று அருமையாக அரியலூரிலே ஒரு சிறந்த விழிப்புணர்வை பேரணியை உருவாக்கி தந்த அனைவருக்கும் அதை வந்து சிறப்பாக துவக்கி வைத்த மாண்புமிகு நமது அமைச்சர், நமது அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். நன்றி, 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 வணக்கம்.
நான் எழுதுற கதைகள்ல தான் நான் எழுதிட்டே இருப்பேன். இது வரைக்கும் அந்த கதை எழுத்தா போயிடக்கூடாது, அதுக்கு உயிர் கொடுக்கணும் அப்படின்னா நான் முதல் பதிவு பண்ணுவோம். அப்படி போன வருஷம் நான் பதிவு பண்ணேன். எனக்கு அப்புறம் 6 ஃப்ரெண்ட்ஸுங்க பதிவு பண்ணாங்க. இன்னைய நிகழ்ச்சியில 4 பேர் பதிவு பண்ண ரெடியா இருக்காங்க. இந்த மருத்துவத்துறை வந்ததும் முத முத நீங்களாம் சந்தோஷப்பட்டீங்களோ இல்லையோ, நான் முதல் சந்தோஷப்பட்டேன். ஏன்னா மருத்துவ ஆய்வு குழுவுக்கு நிறைய பாடி தேவை. அந்த ரிசர்ச் பண்ணணும்னா ஒரு மாணவர்கள் குறைஞ்சது 5 உடல்ல இருந்து 10 உடலாவது தேவைன்னு நாங்க 5 வருஷம் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு பயனா இருக்கணுங்கிறது நோக்கத்துக்காக தான் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை கொண்டு வந்தோம். இது வரைக்கும் மாணவர்கள் அனைவரும் ஒத்துழைச்சி அந்த அத்தனை நல்லுள்ளவங்களும் உங்களை இந்த பொற்பாதங்களை வணங்கி நன்றியை சொல்லிக்கிறேன். அரியலூர் காவல்துறை பாதுகாவலர் அத்தனை தெய்வங்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். செய்தியாளர்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த தகவல் மக்கள்கிட்ட போகணும். இந்த நிகழ்ச்சி விளம்பரத்துக்காக நம்ம செய்யல, ஒரு விழிப்புணர்வு பொதுமக்கள் அனைவருக்கும் இது செயலாகணுங்கிறதுக்காக தான் நம்ம இங்க இந்த நிகழ்ச்சியை கூடியிருக்கோம். அதனால இதுக்கப்புறம் காயத்ரி அம்மா நன்றி உரை கூறுவாங்க. நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் ஐயா அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய சின்னப்பா வழக்கறிஞர் அவர்களுக்கும் இவ்விழாவிற்கு இப்பேரணிக்கு அனுமதி கொடுத்து சிறப்பான வழிநடத்தி தந்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு செல்வராஜ் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய காவல்துறை அதிகாரிகளுக்கும் இக்கல்லூரி முதல்வர் அவர்களுக்கும் இக்கல்லூரியின் உடற்கூறியல் துறை சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கண்ணியமாக வாழ்ந்து புண்ணியம் தேடுவோம். உடல் தானம் மற்றும் உடல் உறுப்பு தானம் செய்வோம். வாழும் கொடையாளர்களே வாழ்க வாழ்கவே. மீண்டும் இது போன்று நல்லதொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.